தெரியாம பண்ண தப்புக்கு தான்டா மன்னிப்பு, தெரிஞ்சே பண்ண தப்புக்கு மன்னிப்பே கிடையாதுடா.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ரெண்டு கலெக்ஷன் வாசல்ல தான்டா உட்காந்துருக்கேன். நீனா நானா முடிவு பண்ணணும்டா பொம்மால. ரெண்டு கலெக்ஷன் வாசல்ல தான்டா உட்காந்துருக்கேன்.
வரியா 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 வா.
ஒரு எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டாவது எலெக்ஷனே வரப்போகுது. ஆனால் இவன் இன்னைக்கு வரைக்கும் எவனையோ ஒருத்தன் தேடிட்டு இருக்கான். ஆனால் அவன் பேரு அட்ரஸ் மட்டும் சொல்ல மாட்டேங்கான். டேய், அது யாருன்னு சொல்லி தொலைடா, இல்லாட்டா நாங்களாட்ட கொண்டு வந்து விட்றோம்.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்திடுறோம்.
என்ன தூங்க சொன்னா? நீ எதுக்குடா மீன் பிடிக்க வர? எதுக்குடா மீன் எதுக்குடா மீன் பிடிக்க வர?
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைகளா.
அவன் அவன் பெரிய வலையை போட்டே மீன் பிடிக்க முடியல, இவன் வந்து அப்படியே சேரியை வச்சு மீன் பிடிச்சிருவானா. இதை பார்க்க எப்படி இருக்குன்னா, கேட்குறவன் கேன பையனா இருந்தா அடுத்த வருஷம் ஐபிஎல்ல ஆர்சிபி தான் டிராஃபி அடிக்கணும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
Minute, get it how you live it. Ten toes in when we standing on business. I'm a big stepper. Underground method, I just got not
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
Get the most, not the little.
நம்மலாம் கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணி போடுவோம். ஆனால் வியூஸும் போகாது, லைக்ஸும் போகாது. ஆனால் இப்படிப்பட்ட வீடியோக்கு மட்டும் நல்லா லைக்ஸும் போகும், வியூஸும் போகும். பசங்க தான் காஜியாக இருக்குன்னு பார்த்தா யூடியூப்பு, இன்ஸ்டா அல்காரிதம் கூட காஜியாக தான் இருக்கும் போல். ஏன்னா இப்படிப்பட்ட வீடியோ தான் நல்லா ரெக்கமெண்ட் பண்ணுது.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு. ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
என்னையா லுங்கி டான்ஸ் மங்கி டான்ஸ் ஆடிங்கிறா சொல்லியா?
நல்லா பாடியை மெயின்டைன் பண்ற.
ஆமா சார்.
நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியோ? நிறைய ஓட்ஸ் கஞ்சி, கெல்லாக்ஸ் இது மாதிரி சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
யாருங்க இவன் சரியா அவியாத ஆமை குஞ்சு மாதிரியே இருக்கான். நான் இந்த வீடியோ பார்க்கும்போது எவனோ ஒருத்தன் காட்டு பண்ணிக்கு இது மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டு விட்டான்னு நினச்சிக்கிட்டேன். பார்த்தா இவன்.
ஏன் சார் அழுகுறீங்க?
எல்லாரும் என்ன காட்டு பண்ணி சொல்றாங்கடா.
அழகா இருக்கேன்னு நீ நினைக்கிறியா?
ஒரு சில நேரத்துல அழகா இருக்க, ஒரு சில நேரத்துல ஐட்டம் மாதிரி இருக்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
என்னடி சொல்ற?
ஐட்டம் மாதிரி இருக்கேனா?
ஆமா, அந்த கருப்பு கலர் பாஸ் போட்டு இப்படி செய்யலையா?
ஐட்டம் மாதிரி இருக்கேனா?
ஆமா, அந்த கருப்பு கலர் பாஸ் போட்டு இப்படி செய்யலையா?
பெத்த அம்மாவே புள்ளைய ஐட்டம்னு சொல்கிறாங்க. இந்த கொடுமை எங்கே போய் சொல்ல? ஒருவேளை உண்மையாகவே ஐட்டமாக இருக்குமோ?
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே?
காலேஜ்ல எல்லாம் ட்ரை பண்ண பசங்க ட்ரை பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் விட்டு போயிடுவாங்க.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
எதுக்குடா நான் சரிப்பட்டு மாற மாட்டேன் அப்படிங்கிற டைலாக் உங்ககிட்ட ஏதாச்சும் சூட் ஆகுமா?
நிறைய விஷயத்துல சூட் ஆகும் தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த டயலாகே என்கிட்ட சொல்லிருக்காங்க.
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்க தயவு பண்ணி. அப்பா அப்பா சொல்லுப்பா, எதுக்காப்பா?
அதெல்லாம் சொல்ல முடியாதுடா, சொன்னா இந்த ஊர்
மேம் அதை மட்டும் நான் பதிவு பண்ணிடுறேன். உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் வாங்க, நீங்க தெய்வம் மேம். மேம் அதை மட்டும் நான் பதிவு பண்ணிடுறேன். உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் வாங்க, நீங்க தெய்வம் மேம்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசப்படாது.
தேவன்னு சொல்லி ஐஸ் வச்சா நம்பர் தந்துருவாங்கன்னு நினச்சிருக்கான் போல. நீ தேவன் என்ன அம்மான்னு சொல்லி காலில் விழுந்தா கூட உனக்கெல்லாம் நம்பர் தர மாட்டாங்க, அப்படியே ஓடி போயிரு.
போடா வந்துட்டான் ஹர்திக்.
நடக்கிற நடக்கிற நடக்கிற
செத்த பயலா சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க.
அவள இடையழகு சேலைகள் மின்னிடம்.
போயிட்டாங்க. யார்கிட்ட சார் சொல்றீங்க? உங்ககிட்ட தான் போயிட்டாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு.
இந்த பொண்ணு நடந்து வரதை பார்க்கும்போது அப்படியே சொன்னாக்கா நடந்து வரத மாதிரியே இருக்கு. இதுக்கெல்லாம் பேக்ரவுண்டுக்கு இந்த மியூசிக்கா? வேற மியூசிக் போடுங்கடா.
இந்த மாதிரி சேலஞ்சு சபதெல்லாம் விட்டு போறப்ப இந்த லூஸ் பஸ்ல போனா பயப்படுவாங்க.
நாய்க்கு தெரிஞ்சுச்சுன்னா அடிச்சு.
என்ன இதெல்லாம்? நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
இவாளை பாருங்களேன், த்ரிஷாவை விட கொஞ்சம் வித்தியாசமாக டான்ஸ் ஆடி ட்ரெண்டிங்காக பார்க்குறாளாம். நீ என்னதான் வித்தியாசமாக டான்ஸ் ஆடினாலும் இங்கே ஒரு பையன் கூட உன்னை பார்க்க போகிறது இல்லை.
இதை சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நாலஞ்சு பொண்ணுங்க வந்து இறங்கியிருக்காங்க.
ஐயோ, எங்க?
நீ தான் பெண்ணா செல்லாதவனா?
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி.
பெருசு வந்து சொட்டையில வந்து பட்டை போட்டுக்கும் போதே நினைச்சேன் கண்டிப்பா அவன் பெரிய காஜி தாயோடியா தான் இருப்பானே. அதே மாதிரி தான் இருக்கான். பெருசுக்கு இந்த வயசுல கூட பொம்பளை சோக்கு கேக்கு போல.
பொம்பளை வெறி முடிச்சு போய் தெரிஞ்சுக்கிட்டு நீ நைன்டிஸ் தானே நீ? தெரியுதுடா, பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிட்டு நீ.
இப்ப மூஞ்ச பார்க்க மாட்டேற பாரு நரேஷ், மூஞ்ச பாரு நரேஷ். ஏன் ஏன் மூஞ்ச பார்க்க மாட்டேற?
வேணாம்டா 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 வேணாம்.
பாக்குற மாதிரி இருந்தா பார்க்க மாட்டானா? அவனே பார்க்க முடியாம தான் திரும்பி இருக்கான்.
யார் அந்த பொண்ணு? பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு.
சிரிப்பு வருதா? எனக்கு கேனச்சி இவ கேன இன்னும் இவங்க நிறைய ஏமாத்திருக்கலாம் போல, நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு யோசிக்கிறியா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இல்ல, எந்த ஒரு தப்பும் பண்ணாம விட்டுட்டோம்னு யோசிச்சுட்டு இருப்பான்.
போர்க்கிடா நீ. நீ என்ன பண்ணிட்ட நீ? நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
நண்பர்களே, இயற்கை மருத்துவம் கொண்ட நம்ம புத்து பாம்பு கரையாதுல இருந்து தான் எடுத்து.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அந்த இதுல இருந்து தான் எடுத்து நம்ம ஃபுல்லா பூசி இருக்கிறோம்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
நமது இயற்கை முறையில வந்து அனைத்து நோய்களையுமே வந்து
எப்படி அப்படிங்க போதும்.
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம், உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சேன்னு சொன்னீங்க, உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சேன்னு சொன்னா அப்படின்னு அந்த இடத்துலையும் தேய்ச்சிருக்கியா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்க சொன்னார். சொல்லு சொல்லு தேய்ச்சியா?
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட. என்னையும் மதிச்சு இத பத்தியா பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
யாரா அந்த புள்ள?
இவதான் என் காதலின.
என்ன இது பின்னாடி ஈரமா இருக்கு? அட பேதில போவான், நீனா உச்சா இருந்த?
இல்ல ஒன்னே ஒண்ணுதான், எவ்வளவு பிரச்சனை, நிறைய பிரச்சனை கொடுக்குறாங்க. எல்லாம் நான் பாத்துக்கிறேன், இந்த பிரச்சனையில நான் பாத்துக்கிறேன், என்ன மட்டும் நீங்க பாத்துக்கோங்க.
ஒருத்தரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது, ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இல்லை இதில் என்ன லாஜிக் இருக்கு? அவனுக்கு ஆல்ரெடி ரெண்டு கையும் இல்லை, அவன் பிஸ் அடிக்கனாலே யாராட்டும் வந்து ஜிப்பை திறந்தா ஒன்றும். அப்படிப்பட்ட ஒருத்தன் எப்படி பிஸ் அடிச்சிருப்பான்னு அந்த பொண்ணு நினச்சிருக்கோம். ஒருவேளை அந்த பொண்ணு வரதோ இல்லை மூளையை கீழே விட்டுட்டா.
இங்க ஒரு ஜிம்மி, இங்க ஒரு கெட்ட பாரு, உனக்காக மட்டும் இருக்க பாரு. ஐயா
அங்க ஒருத்தன் வரான், அவன்கிட்ட எடுக்க சொல்லுவான். ஹலோ டேய் டபரா எங்க பாரு, இங்க பாரு, அங்க பாரு, கீழ பாரு, கீழ அந்த பொம்மை எடுக்க பாரு, அந்த பொம்மையை கொஞ்சம் எடுத்தாடா. அந்த பொம்மை தான், அந்த பொம்மை எடுத்தாடா ப்ளீஸ். பாத்து எடுத்தாடா, கையை அங்க உடைச்சிடாத. ஆ எடுத்தா, அதான் அதான் அப்படியே கழுதா. எங்கடா பாக்க? என்னடா வாயை மூடுற? அப்படி இங்க என்னடா இருக்கு? எங்கடா போற? டேய் டேய் பொம்மை எடுத்து போடா, எங்கடா போற? எங்க போறான் தாயோலி? என்ன ஏதோ எடுத்து வரான்? டேய் இதை எதுக்குடா எடுத்துட்டு வர இப்போ? அடங்கொம்மால இது போடாமலே மேல இருக்கேன். சாரிடா, ஏதாச்சும் பாத்துட்டியா? அப்பா என்னுடைய தான். டேய் யார்ட்டும் சொல்லிடாதடா.
ஆமா பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்து.
அட மூதேவி, இவ்வளோ நேரம் ஜட்டி போடாமையா மேலே இருந்த? அவனாட்டம் பரவாயில்ல, கொஞ்சம் தள்ளி தான் நிற்கான். ஆனால் கேமராமேன் முன்னெல்லாம் வந்து நிற்கான். ஒருவேளை கேமராமேன் எல்லாத்தையும் பார்த்துருப்பானோ?
பாத்துருப்பானோ? ஒருவேளை பாத்துருப்பானோ? பாத்துருப்பானோ? ஒருவேளை பாத்துருப்பானோ?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.